ஹாய்ப்பா, அனைவருக்கும் காலை வணக்கம். அம்மா இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் செய்கிறேன். என்னென்ன செய்கிறேன்னு பார்க்கலாமா? தயிர் சாப்பாடு, இது பாசி பயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு. இப்போ வந்து நாம் லெமன் சாப்பாடுக்கு தாளித்து விட்டுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறேன். இங்கே காலையில் நேரம் அடுப்படி அப்படி தான் இருக்கும். என்னென்னா கடைக்கு வேலை செய்கிறோம், இட்லி ஊற்றணும், தோசை ஊற்றணும். 11, 12 மணிக்கு தான் எல்லாம் ஓர்ஸ் பண்ணி வேலைக்கு கிளம்பணும். இப்போ வந்து கடுகு போட்டு கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு சின்ன பச்சை மிளகாயும் இஞ்சியும் வந்து கொஞ்சம் 1 2ன்னு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கலாம். அது வந்து ஒரு தனி டேஸ்ட் வரும் உங்களுக்கு லெமன் சாப்பாடு. 2 பச்சை மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சியுமே நல்லா சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது தனியாக டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் வறுபட்டுருச்சு. நம்ம அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். அந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் சும்மா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அதை எடுத்து நாம் போட்டுக்கலாம். இது வந்து லெமன் சாப்பாடுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து மிளகாய் கம்மி பண்ணிக்கலாம். நம்ம வர மிளகா போடுறதை வந்து கம்மி பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். புளிப்புக்கும் இதுக்கும் ரெண்டே ரெண்டு வர மிளகா தான் போடுறேன். ரெண்டு டம்ளர், பெரிய டம்ளரில் 2 டம்ளர் அரிசி. தண்ணி குடிப்போம்ல, அது வந்து அந்த டம்ளரில் நான் அளந்து வச்சுருக்கேன். இது கடைக்கு ஒரு வந்து 5 சாப்பாடு ஆகும். வர மிளகா போட்டோமா, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் போடணும். இதுலேயே தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வந்து லெமன் சாப்பாடுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். புளி சாப்பாடு லெமன் சாப்பாடுக்கெல்லாம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 5-6 சாப்பாடுக்கு போடுறதுனால கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டேன். அடுப்பை நிறுத்திட்டு நீங்கள் லெமன் சாறை ஊற்றுங்க. அடுப்பு கொதிக்கும் போதே லெமன் சாறு ஊற்ற வேண்டாம். அடுப்பை நிறுத்திட்டு ஊற்றுங்க, கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விடாமல் அப்படியே நிறுத்திடணும், பச்சையாகவே இருக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. இதுதான் லெமன் சாப்பாடோட பேஸ்ட்டு. இவ்வளோ தான். நான் இந்த முறைப்படி தான் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கரெக்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து சாப்பாடு செஞ்சு ஆற வச்சுருக்கிறேன். அதில் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி சூடு ஆறிடுச்சு. ஒரு கிளறு கிளறி எடுத்து மூடி வச்சிடலாம். சாப்பாடு வந்து பொல பொலன்னு, இது வந்து குருணை சாப்பாடு, அது பெரிய அரிசி இல்லை. அடுத்து வந்து உங்களுக்கு பாசி பயிர் சாதம் எப்படி லெமன் ரெடி ஆயிடுச்சு. குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் இது வந்து பாசி பயிருக்கு இது வந்து 2 இதே மாதிரி தான். இது 4-5 சாப்பாடு ஆகிற மாதிரி செய்கிறேன். அதனால் பாசி பயிரை வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அரிசி போட்டு களைஞ்சி வச்சுருக்கிறேன். இது ஒரு 5-6 சாப்பாடு ஆகும்.
எண்ணெய் காயிற வரையில் அது ஊறிக்கிட்டு இருக்கணும்னு போட்டுக்கிறேன். இது வந்து 4 வர மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், தக்காளி ஒன்று சிறுசு, பல் பூண்டு வந்து ஒரு பூண்டை வந்து நான் சின்ன சின்னதாக பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான அளவு பாசிப்பயிர் சாதத்துக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சீரகம் போடுவேன், சோம்பு போடுறவங்களும் போடுவாங்க. நான் வந்து சீரகம் மட்டும்தான் போடுவேன். கடைக்கு சீரகம் போட்டாச்சு. பருப்பு சாதம் செய்கிற மெத்தடே தான், வேறு ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான். இது வந்து பாசிப்பயிறு போடுறோம், அது வந்து துவரம் பருப்பு போடுவோம். எல்லா மெத்தடெல்லாம் ஒன்று தான். நம்ம வந்து இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறோம். அது பருப்பு சாதத்துக்கு நெய் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரமிளகாய் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணும். வெள்ளைப்பூடையும் போட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வணங்கணும்ப்பா. அறுத்து வச்சு எல்லாத்தையும் போட்டாச்சு. முதல்ல எண்ணெய் ஊற்றினா கடுகு போட்டோம், சீரகம் போட்டோம், வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு போட்டு கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டோன்னே கொஞ்சமாக குழம்பு மசாலா தூள், எது வீட்டில் அரைச்ச மசாலா இருந்தாலும் சரி, நீங்கள் வச்சுருக்கிற விலைக்கு வாங்கினதா இருந்தாலும் சரி, நான் கொஞ்சம் குழம்பு மசாலா தூள் போட்டுக்கிட்டேன். பருப்பு சாதத்துக்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் போடுவேன். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. கல் உப்பு தீந்துருச்சு, அதனால் சால்ட்டு போட்டிருக்கேன்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அந்த நம்ம அரிசி எப்படி 1க்கு 3 பாகம் ஊற்றுவோமோ அதே அளவு தண்ணி. இது வந்து ஒரு 1/4 டம்ளர் அதிகம், அரை டம்ளர் அதிகமாக ஊற்றினா கொஞ்சம் பாசிப்பயிறு நல்லா வெந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாசிப்பயிறு வெந்துருச்சு. சாப்பாடு பாருங்க சூப்பராக வந்திருக்கு. இது எல்லாமே குருணை தான், பொன்னி குருணை அரிசியில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். கடைக்கு 30 ரூபா 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம அந்தளவுக்கு இப்போ நல்ல அரிசி 72 ரூபாயெல்லாம் போட்டு அரிசி வாங்கிலாம் கட்டுப்படியாது. அதனால நான் வந்து இந்த வெரைட்டி ரைஸ்க்கெல்லாமே குருணை தான் போடுவேன், பொன்னி குருணை. அதுக்கடுத்து தயிர் சாப்பாடுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அதே மாதிரி கடுகு உளுந்து, கருகு பருப்பு, உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். பொரியட்டு கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் போடலப்பா, நான் கொஞ்சமாக பச்சை மிளகாயும் வர மிளகாயும் ரெண்டும் கலந்து போட்டிருக்கிறேன். வெங்காயம் போட மாட்டேன் எப்போவுமே தயிர் சாப்பாடுக்கு. கொஞ்சமாக இஞ்சி பொடியை அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, ஒரு கேரட் வந்து துண்டு துண்டாக அறுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் இது போட்டு வணக்கலாம். அந்த எண்ணெயில் லைட்டாக மெல்ட் ஆகணும்.
கேரட்டு அது தயிர் சாப்பாடு சாப்பிடையில இடையில கேரட்டு அப்படி மெல்லும்போது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் எப்போவுமே நான் தயிர் சாப்பாடு செய்யும்போது கேரட்டு இல்லைன்னா மாதுளம்பழம் எது இருக்கோ அதை போட்டுக்குவேன். இன்றைக்கி ஒரு கேரட் நேற்று சாம்பாரில் போட்டதோ மீதம் இருந்தது, அதனால் நான் இந்த கேரட்டை அரிஞ்சு உள்ளே போட்டிருக்கிறேன். இந்த பக்கம் சாப்பாடு வந்து நான் இதுக்கு 2 4 சாப்பாடு ஆகிற மாதிரி நல்லா கொழைய வேக வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக விட்டு கொஞ்சம் விசில் அதிகமாக விடுவோம். இது வேறு ஒன்றும் இல்லை, அது பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். பால் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிட்டு நல்லா அந்த சோத்தை வந்து நல்லா மசிச்சு விடணும். சூடாக இருக்கும்போது மசிச்சு விட்டாதீங்க, அது நல்லா இதாக இருக்கும். இல்லைன்னா பருக்க பருக்கையாக இருந்தால் தயிர் சோறு நல்லா இருக்காது. கொல கொலன்னு இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம அந்த மத்திலேயே நல்லா இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 1/4 லிட்ரு தயிர் எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து எருமை மாட்டு தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தயிர் பால் எல்லாம் ஒன்றா ஊற்றி உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான அளவு அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கலாம். நல்லா மசிஞ்சிடணும் சோறு. வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் இந்த கேரட்லாம் எடுத்து மறுபடியும் சாப்பாட்டில் போட்டு கிளறியாச்சு. உப்பு பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவைக்கு அளவு உப்பு கம்மியாக இருந்தால் எச்சம் இருந்தால் போட்டுக்கோங்க. 3 சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? பருப்பு பாசிப்பயிர் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், மாங்காய் இஞ்சி ஊறுகாய். வாங்க சாப்பிட்லாம். அம்மாவோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.